நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த திட்டம் செயல்படுத்த நிலையில் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வங்கி கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று வரவு வைக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து மகளிர் உரிமை தொகையுமானது 1000 ரூபாய். இதுவரை கணக்கில் வராதவர்களுக்கு இம்மாதம் கண்டிப்பாக விடுபட்ட அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது இதற்கு முன் கலந்தாய்வின்படி அப்ளை செய்தவர்களுக்கு அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களின் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இந்த திட்டத்தில் 1 கோடிக்கும் அதிகமான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வரும் நிலையில் விடுபட்டவர்கள் விவரங்கள் சேகரிக்கப்பட்ட நிலையில் 1.48 லட்சம் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளதாகவும் ஜூலை 15ஆம் தேதி முதல் அவர்களது வங்கிக் கணக்கிலும் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். நாம் டெய்லி கொடுக்கக்கூடிய அப்டேட்டை டெய்லி பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஆளுன்ற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நம்மளோட ஆதரவு, உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.